அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரபஞ்சத்தில் ஒரு இனிமையான, ஆனந்தமான, சந்தோஷமான ஒரு பயணத்தை உங்களால் செய்ய முடியும். அப்படி ஒரு பயணம் இருக்கிறதா? இருக்கிறது. யூனிவர்சல் டிராவல் என்று சொல்லலாம். இந்த அற்புதமான பயணத்தை ஒவ்வொரு மனிதர்களும் தினந்தோறும் செய்து வந்தால் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சந்தோஷம், ஆனந்தம், நிம்மதி, இன்பம், மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். எங்களுக்கு இதுவரை தெரியவில்லையே, நீங்கள் சொல்வது புதிதாக இருக்கிறதே என்று நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் உங்கள் மனதை கடந்து சென்றால்தான் இதை அனுபவிக்க முடியும். நீங்கள் மனதை கடந்து செல்வதே இல்லை. மனமானது உங்களை கடந்து செல்ல விடுவதே இல்லை. இந்த பிரபஞ்ச பயணம் அளவில்லா ஆனந்தத்தை தரும், மட்டற்ற மகிழ்ச்சியை தரும், ஈடு இணை இல்லாத இன்பத்தை தரும், அளவிட முடியாத அமைதியை தரும், நிறைவான நிம்மதியை தரும். இதை அனுபவித்திருக்கிறீர்களா? இதை அனுபவிக்கத்தான் இறைவன் உங்களை படைத்தான். ஆனால் அதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாமல், தெரிந்து கொள்ள முடியாமல் சதி செய்வது உங்களுடைய மனமே ஆகும். மனம் உங்களை கடந்து போக விடாமல் அது தன்னுடைய கட்டுக்குள்ளேயே உங்களை வைத்திருக்கிறது. மனம் இதுவரைக்கும் உங்களுக்கு தந்தது என்ன? சிறிதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? மனம் இதுவரைக்கும் உங்களுக்கு தந்தது எல்லாம் துக்கத்தையும் துயரத்தையும் கவலையையும் கஷ்டத்தையும் வேதனையையும் சோதனையையும் பிரச்சனைகளையும் தான் தந்து வருகிறது. உண்மைதானே? இதையெல்லாம் அனுபவித்துத்தானே வருகிறீர்கள். இதையெல்லாம் உங்கள் மனம் உங்களுக்கு தந்து உங்களை அது தன்னுடைய வலைக்குள்ளேயே வைத்திருக்க ஆசைப்படுகிறது.
அதிலிருந்து வெளிவர முடியாமல் சிக்கி தவித்து வருகிறீர்கள். ஆனால் எப்போதாவது சில நிமிடம் உங்களுக்கு மின்னல் கீற்று போல மகிழ்ச்சியை, இன்பத்தை, ஆனந்தத்தை தருகிறது. ஆனால் அதை அனுபவிக்கும் முன்பே, கைக்கு கிடைத்தது வாய்க்கு போவதற்கு முன்பேயே நழுவி விடுவது போல அந்த சிறிது நேர, நிமிட நேர அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உங்களை அனுபவிக்க செய்ய விடாமல் பறந்தோடி விடுகிறது. இது உண்மைதானே? எப்போது நீங்கள் பல மணி நேரம் ஒரு நாள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறீர்கள்? கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு துன்பம், ஒரு துயரம், ஒரு கஷ்டம், ஒரு கவலை, ஒரு வேதனை, ஒரு சோதனை, மனக்குழப்பம், மன அழுத்தம், மன பிரச்சனை, இதிலேயே மாட்டி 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 நீங்கள் அவதிப்பட்டு வருகிறீர்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா? மேலும் மனம் என்ன செய்கிறது என்றால் ஆசையை தருகிறது. ஒரு ஆசையை அனுபவிப்பதற்கு முன்பே, அது கிடைப்பதற்கு முன்பே மற்றொரு ஆசையை தருகிறது. தொடர்ந்து கடல் அலையைப் போல கரையில் வந்து சேர்கின்ற அலை தொடர்ந்து வருவது போல ஆசையானது உங்களுக்கு தொடர்ந்து மனம் தந்து கொண்டே இருக்கிறது. ஒரு திரைப்பட பாடல் உங்களுக்கு கவனத்திற்கு வரும். ஆசையே அலை போலே, நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே வாழ்ந்திடுவோமே வாழ்நாளிலே, இல்லையா? அப்படிதான் ஏதாவது ஒரு ஆசை வந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி அனுபவிப்பதற்கு முன்பே உங்களுக்கு பின்னால் மற்றொரு ஆசையை உங்கள் மனம் தருகிறது. இந்த ஆசையிலேயே மாட்டி மாட்டி அதிலிருந்து வெளிவரச் செய்ய முடியாமல் உங்களை சிறைக்குள்ளேயே வைத்து அது சந்தோஷப்படுகிறது. எப்போது நீங்கள் உங்களுடைய மனதினுடைய மாயா வலையிலிருந்து வெளியே வருகிறீர்களோ, அதனுடைய பிடியிலிருந்து எப்போது உங்களை விடுவித்துக் கொள்கிறீர்களோ, அப்போதுதான் உண்மையான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும்.
இது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உங்கள் மனதிலிருந்து விடுபட்டு, அந்த மன மாயை வலையிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக மாறி பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு பயணத்தை உங்களால் செய்ய முடியும். வாழ்நாள் எல்லாம் சிக்கிதான் இருக்கிறீர்கள். இந்த வாழ்நாள் போனதே தெரியாமல் போய்விடும். அனுபவிக்க வேண்டிய, சுவைக்க வேண்டிய, இன்பமுற வேண்டிய, உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய எந்த செயலையும் அனுபவிக்க முடியாமலேயே வாழ்க்கை சென்றுவிடும். அப்போ இருக்கும் போதே ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் உங்களுடைய மனத்தினுடைய மாயை வலையிலிருந்து விடுபடுகின்ற, அதிலிருந்து வெளியே வருகின்ற, அதை கடந்து வருகின்ற ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் முயற்சி செய்து ஒரு அரை மணி நேரம் சுதந்திரமாக மாறிவிட்டால் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு இனிய பயணத்தை உங்களால் செல்ல முடியும். இந்த பிரபஞ்ச பயணம் உங்களுக்கு இதுவரை நீங்கள் அனுபவித்திராத, சுவைத்திராத அற்புதமான ஆனந்தத்தை தரும், பேர் இன்பத்தை தரும், பெரிய சுகத்தை தரும். ஒரு முறை நீங்கள் இதை அனுபவித்து விட்டால், ஒரே ஒரு முறை நீங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு விட்டால், அதில் கிடைக்கின்ற எல்லை இல்லாத, அளவிட முடியாத, ஈடு இணை இல்லாத அந்த இன்பத்தையும் ஆனந்தத்தையும் சுகத்தையும் ஒரு முறை அனுபவித்து விட்டால் மறுபடியும் மறுபடியும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் அக்கறையும் முயற்சியும் தானாக வந்துவிடும். நாள்தோறும் இந்த அனுபவத்தை அனுபவிக்கும் போது பரவச பேரானந்த நிலையை உங்களால் அடைய முடியும். இந்த பரவச பேரானந்த நிலையானது ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டிய ஒரு உண்மையான நிகழ்வு ஆகும்.
இந்த நிகழ்வை ஒவ்வொரு மனிதர்களும் அனுபவிக்க வேண்டும். அந்த பிரபஞ்ச பயணத்தை எப்படி மேற்கொள்வது, அதில் எப்படி சென்று வருவது என்பதை பற்றியெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறேன். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். இதுவரை உங்களுக்கு தெரிந்திராத பல்வேறு பயிற்சி முறைகள், ரகசியங்கள், சூட்சுமங்கள், நுட்பங்களை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அனுபவித்து ஆனந்தமாக வாழுங்கள். சந்தோஷம்.